உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ ஆன்மீக நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் எந்த மாற்றத்தை கொடுப்பாரு, என்ன விஷயங்களை செய்ய போகிறாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு பகவான்னா யார் அப்படின்னு கேட்டால், குரு காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கும் காரணமானவர் குரு தான். திருமணம் சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், குழந்தை பேர் சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, அந்தஸ்து, அரசாங்க வேலை வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம், பண வசதி, சுகமான வாழ்க்கை, எல்லாத்துக்கும் காரகர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ரொம்ப விமர்சையாக சொல்கிறோம். அந்த குரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாற்றம் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. உங்கள் ஜாதகத்திலே குரு நல்லா இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பார். உங்கள் ஜாதகத்தில் குரு சரியில்லாத போதும் கூட ராசிக்கு நல்ல இடத்துல வரும்போது நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்குறார். அதே நேரத்தில் சில நெகட்டிவான விஷயத்தையும் கொடுப்பார். அதே போல் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி எல்லாருக்குமே நல்லது தான் கொடுக்கும். என்ன சில சில ராசி என்பவர்களுக்கு இந்த ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை குரு தொடர்பு கொள்ளும்போது சில நெகட்டிவ் நடக்கும். அதெல்லாம் டீட்டெயில்டாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப நேர்மையானவங்க, நியாயமானவங்க. மற்றவங்களுக்கு எல்லா அட்வைஸும் கொடுப்பீங்க. மற்றவங்க உங்கள் அட்வைஸை வாங்கிட்டு அவங்க நல்லா இருப்பாங்க, நீங்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் பெயர்ச்சியாக போகிறார். இந்த நாலாம் இடம் சொல்லக்கூடியது ஒரு சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மீன ராசி அன்பர்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலுமே ஒரு மன நிம்மதியை, ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டும், வானமே இடிந்து விழுந்தாலும் சரி, உலகமே அழிஞ்சாலும் சரி, நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க, கவலையப்படாதீங்க. ஏன்னா அந்த சுகஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, பிரச்சனை கொடுத்தா கூட அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய திறனை கொடுப்பார். அதுவும் மீனராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, உங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே தெரியும். ஆனால் உங்கள் கண்ட்ரோலில் சில விஷயங்கள் இல்லை. அதனால தான் உங்களால் வாழ்க்கையில் லாஸ்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக பெரிய லெவலில் சேஞ்சஸ் வரல. உங்களுக்கு தெரியும் லைஃப் எப்படி போகும், உங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸு எல்லாமே தெரியும். ஆனால் அந்த ப்ளஸ்ஸை நோக்கி என்னால் பயணிக்க முடியல சார், எல்லாமே மைனஸில் போய் நிற்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் மீனராசி அன்பர்கள்லாம் இருக்கீங்க. அந்த மீனராசி அன்பர்களுக்கு வேலையில் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனாலுமே அந்த பிரச்சனையிலிருந்து மீளக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கொடுப்பார். அது எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டும், உங்களை நாலு பேர் டார்ச்சர் பண்ணிட்டோம், இந்த நாலு பேர் டார்ச்சர் பண்ணாலும் கூட அவங்கள சமாளித்து வெளில வந்துடுவீங்க. வேலை இல்லாமல் இருந்தால் கூட உடனே ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சிரும். என்னென்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு என்னென்னா, நம்ம படிப்புக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், நம்ம அறிவுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் இருக்குது. அந்த எண்ணத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிங்க, கிடைச்சதை பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா கட கட கடன்னு ஓட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறது தான் பிரச்சனையே. அதுவும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இது ஒரு பெரிய குழப்பம். நம்ம போன்றது செய் கரெக்டாக தப்பா. இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களாக இருந்தால் என்னென்னா ரொம்ப புத்திசாலியாக இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கரெக்டாக செய்யணும் கரெக்டாக செய்யணும்னு நினச்சி தப்பாக செய்யக்கூடியவர்கள். அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது, அங்கே தான் ஜென்ம சனி வேலை செய்யும். இருந்தாலும் அந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நகர்ந்துட்டார். மே மாதம் பதினெட்டாம் தேதி நகர போகிறார். குரு நான் மாறினோன்னு நகர போகிறார். அதனால் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த குழப்பம் முதல்ல இருக்காது. ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். அதே விட குருவுடைய பார்வை பத்தாம் இடத்துல வர்றதுனால தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அதை கரெக்டாக பயன்படுத்துங்க, அதான் ரொம்ப முக்கியம். மீனராசி என்பது என்னன்னா, எல்லாருமே மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு அட்வைஸ் மற்றவங்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்க சூப்பராக செஞ்சு அவங்க ரெடி ஆயிடுவாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது காரணம் என்னன்னா, நீங்கள் வர வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்துறதே கிடையாது. அங்கே வந்து நீங்கள் ஒரு நல்ல பெட்டராக கிடைச்சா பரவாயில்ல, இதை விட நல்லா சிறப்பாக கிடைச்சாலும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் பிரச்சனையே. வர்ற வாய்ப்பை பயன்படுத்துங்க. அது எந்த வாய்ப்பு வந்தாலும் சரி, அதை எடுத்துக்கங்க. அதை எடுத்துட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அந்த அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார்.
அதே மாதிரி பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போறார், எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த பனிரெண்டு எட்டு குரு பார்க்கும்போது என்னன்னா வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு. எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இம்போர்ட் பண்ணுறவங்க, வெளிநாட்டு மக்கள் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்களுக்கு, வெளிநாடு போய் வாழக்கூடியவர்களுக்கு, வெளிநாடு வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான நிலை. கடந்த காலகட்டத்தில் ஏதாவது ஃபாரின்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் கிடச்சிருக்காது. சில இடத்துல பணம்லாம் கொடுத்து கூட ஏமாந்துருப்பீங்க. அதே போல் ஃபாரினில் போய் படிக்கணும்னு நினச்சிருப்பீங்க, கிடச்சிருக்காது. ஃபாரினில் வேலை பார்த்துருப்பீங்க, ஆனால் ஒழுங்கான சம்பளம் வாங்க முடியாத சூழ்நிலை, நல்ல நிம்மதியாக அங்கே ஒரு வேலை இல்லை. நீங்கள் படித்த தகுந்த மாதிரி, நீங்கள் வேலை பார்க்க தகுந்த மாதிரி சம்பளம் வரல, படிக்க போயிட்டு அங்கே வேலை இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. இந்த நிலை எல்லாமே மாறும். அந்த நிலையில் நல்ல ஒரு மாற்றம் வரும், வேலை கிடைக்கும், நீங்கள் படித்ததுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நல்ல சம்பளம் வரும், உங்களுக்கு வேலையில் இருந்த நெருக்கடி குறையும், எல்லாமே நடக்க போதில்லை, எந்த டவுட்டும் கிடையாது. இதில் என்ன ஒரே ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த மீனராசி என்பதுக்கு இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறது, பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறது, பணம்லாம் வரும். அந்த பணத்தை கரெக்டான வகையில் பயன்படுத்துகிறோமா அப்படின்றதான் ஒரு பிரச்சனையே. நீங்கள் கேட்குற இடத்துல பணம் வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த பணம் வந்த பணத்தை பிஸ்னஸில் போட போகிறீங்களா, கடன் கட்ட போகிறீங்களா, இல்லை எதுக்காக அந்த பணத்தை வாங்குனீங்க, அந்த பணம் எதனால் பயன்பட போகிறதுன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அதை மட்டும் கரெக்டாக பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக தெரியும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பாசிட்டிவாக தெரியும். யாராவது ஒருத்தர் பணம் போடுங்கன்னா போட்டுருவீங்க, யாராவது ஒருத்தர் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் யோசிங்க, கூட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேளுங்க, குடும்ப உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணுங்கள். அவங்க சொல்லுவாங்க இந்த நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் என்ன நெகட்டிவ் என்ன பாசிட்டிவ்னு. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை முடிவெடுப்பது சிறப்பு. ஏன்னா ராசிலே சனி போகும்போது அந்த கண்ணை மறைப்பார், நிறைய தவறான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரதான் செய்யும். ஆனாலுமே அந்த நாலாம் இடத்துல குரு வரும்போது அந்த ஒரு பாதுகாப்பை கொடுப்பாரு. அதை கரெக்டாக பயன்படுத்தணும். இல்லை இல்லை எனக்கு எல்லாம் தெரியும், நான் மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லி அவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடை மட்டும் எடுக்காதீங்க. நீங்கள் சொல்கிறது மற்றவங்களுக்கு நடந்தே தீரும். நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அந்த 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 வழியில் போயிட்டாங்கன்னா அவங்க சிறப்பாக இருப்பாங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் எப்படி இருக்கீங்க அதை மட்டும் பாருங்கள். உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் கிடச்சிது அப்படின்னு கேட்டால் எதுவுமே கிடைக்கல சார், இது வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கேன். எவ்வளோ குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு, எவ்வளோ sani peyarchi ஆயிடுச்சு, எனக்கு மட்டும் கஷ்டம் தீரலன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் ஒழுங்கான பாதையில் போகலைன்றதுனால தான் பிரச்சனைங்க. சார் அதுக்கு என்ன சார் வழி அப்படின்னா, நீங்கள் நாலு பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். உங்களுக்கு ப்ளஸ் என்னன்னு தெரியும், மைனஸ் என்னன்னு தெரியும். ஆனால் அதை எப்படி பயணம் பண்ண போகிறீங்க, திருப்பி திருப்பி தப்பான ரூட்லேயே போவீங்க. அதை மட்டும் இல்லாமல் நீங்கள் நாலு பேர்கிட்ட அட்வைஸ் கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்வு வரும், வெற்றி வரும். இந்த நாலாம் இடத்துல குரு வர்றது பார்த்திங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களை வெற்றி கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் திருமண வாய்ப்புகள் கொடுக்கும். அதேமாதிரி திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரும். பிரிந்து வாழக்கூடியவர்கள் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பு, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர், அந்த குழந்தை பேர் மட்டும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை பண்ணுங்கள். அதே போல் இந்த குரு பகவான் நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால, கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால நீண்ட நாளாக நடக்காத விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதில் ஒரு சேஃப்டியை மட்டும் ஹேண்டில் பண்ணிட்டீங்க, அந்த பாதை கரெக்டானு மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல குருவுடைய பொசிஷன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதே போல் தசாபுத்தி முக்கியமான காரணம். ஒரு அசுப கிரகத்தின் தசாபுத்தி இல்லை, சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள் ஆதிபத்தியம் சரியில்லை அப்படின்னும் போது தசாபுத்தி ஒரு மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்குது. அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் கொடுக்குறோம், அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள். முதல்ல பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, அதுக்கப்புறம் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.